லக்னாதிபதி நான்காம் இடத்துல நின்னா என்ன பலன் அப்படின்னு பார்க்கும்போது, நான்காம் இடம் அப்படிங்கிறது வந்து தாயார், வீடு, மனை, வாகனம், அதோட நம்மளுடைய சொந்த சொத்து, சொந்த ஊர், சொந்த தெருவு எல்லாமே இதில் தான் வந்துடும். அப்போ நான்காம் இடம்னு வரும்போது பார்த்திங்கன்னா கூடுமான வரையில் லக்னாதிபதி நான்காம் இடத்துல நின்றாலே ஓரளவுக்கு அவங்களுக்கு பின்புலம் இருக்கும், பொருளாதார பின்புலம் இருக்கும், நிலபுலன்கள் இருக்கும், சொந்த வீடு இருக்கும். பெரிய அளவுக்கு இருக்கா சின்ன விட அளவுக்கு இருக்காங்கிறது கணக்கு கிடையாது. அவங்களுக்கு தேவையான விஷயங்கள் கண்டிப்பாக அவங்களுக்கு கிடைச்சிரும். கூடுமான வரைக்கும் பார்த்திங்கன்னா அவங்க சொந்த ஊர்லேயே இருந்து முன்னுக்கு வர்றதுக்கு பார்ப்பாங்க. தாயோட ஆதரவு முழுமையாக கிடைக்கும். பள்ளி கல்வி, கல்லூரி கல்வி எல்லாம் பார்த்திங்கன்னா பெரிய அளவுக்கு வெளியில் போய் படிக்காமல் அவங்களுக்கு அக்கம் பக்கத்துலேயே அந்த கல்விகள்லாம் கிடைச்சிரும். இன்னும் சொல்லப்போனால் இந்த லக்னாதிபதி நான்காம் இடத்துல நல்ல நிலையில இருந்துன்னு வச்சுக்கோங்களேன், அந்த நீச்சமாகாமல் பாவகர்கள் சேர்க்கைகள்லாம் இல்லாமல் இருந்ததுன்னா அந்த கிராமத்திலே பார்த்திங்கன்னா தான் வசிக்கிற இடத்துலையே பார்த்திங்கன்னா பல பேருக்கு முன்னுதாரணமாக இருப்பாங்க, செல்வாக்கு உள்ளவர்களாக இருப்பாங்க, நிலப்புலன்கள் உள்ளவங்களாக இருப்பாங்க. ஏதாவது ஒரு கார் வந்ததுன்னா முதல்ல அவங்க வீட்டில் வாங்குவாங்க, ஒரு டிராக்டர் வச்சுருப்பாங்க, கால்நடைகள் இருக்குல்ல, இது எல்லாத்தையும் சேர்த்தது தான் பார்த்திங்கன்னா இந்த லக்னாதிபதி நான்காம் இடத்துல நிற்கக்கூடிய அந்த பலன் அப்படின்னு சொல்லலாம்.